வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. இந்த jayam Ravi Aarthi விவாகரத்து பிரச்சனை வந்து இப்போ நிறையா போயிட்டு இருக்குது. எல்லா சேனல் டிவி ஓப்பன் பண்ணாலும் சரி, செல்போனை ஓப்பன் பண்ணாலும் சரி, jayam Ravi Aarthi விவாகரத்து, jayam Ravi வந்து kenisha அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்து துணைவியாக ஏற்றுக்கிட்டாரு, இதுதான் வந்து போயிட்டு இருக்குது. இதே இது வந்து jayam Ravi மட்டும்தான், தமிழ் நடிகர்கள் மட்டும் இல்லாமல் உலக நடிகர்கள்லேயே jayam Ravi மட்டும்தான் பண்ணுற மாதிரி அவரையே வந்து டார்கெட் பண்ணி போட்டுட்டு இருக்கிறீங்க. அதாவது இந்த நீதிமன்றம், இந்த விவாகரத்து, இந்த மாதிரி அப்படிங்கிற அந்த வார்த்தைகளே பார்த்தீங்கன்னா இந்த நடிகர்களுக்காக மட்டும்தான் வந்து உருவாக்கி இருப்பாங்களா அப்படின்னே ஒரு டவுட் வருது. ஏன்னா வர முக்காவாசி பிரச்சனை, அந்த விவாகரத்து பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா 100ல 80 கேஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் நடிகர் சம்பந்தமாக தான் இருக்குது. நாட்டில் மற்றவங்களும் அந்த அளவுக்கு விவாகரத்து நடக்கிறது இல்ல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கல்யாணம் பண்ணுறோம், நாளைக்கு விவாகரத்து பண்ணுறான். எந்த ஒரு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில வந்து விவாகரத்து பண்ணாம கடைசி வரைக்கும் வந்து ஒரு கல்யாணத்தோட போன நடிகர்கள் வந்து கம்மி தான். அந்த மாதிரி இருக்கிறாங்க. திருமண வாழ்க்கையில கடைசி வரைக்குமே கரெக்டாக வாழ்ந்து போனவங்க இருக்கிறாங்க, நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. ஆனா வந்து இந்த காலத்துல வந்து விவாகரத்து அப்படிங்கிற வார்த்தை யார் மூலமா அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சினிமா நடிகர்களால் மட்டும்தான் வந்து அந்த மாதிரி வருது. விவாகரத்துக்கே ஒரு விளம்பரம் பண்ற மாதிரி 2 வாரத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்றான், இப்ப விவாகரத்து பண்றான். உடனே 2 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்றான், இப்ப விவாகரத்து பண்றான். அது குழந்தை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அது சரி விவாகரத்து பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்றான்னா அதையாவது ஒழுங்கா வாழ்றாங்களா பார்த்தா அதை மறுபடியும் 2 வருஷம் கழிச்சு இன்னொரு கல்யாணம். எல்லாம் வந்து ஒரு பணம் தான். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு இந்த நடிகர்கள் பண்ற அட்டகாசம் வந்து தாங்க முடியல. அந்த மாதிரி தான் இப்போ இந்த jayam Ravi Aarthi விவாகரத்தும் வந்து போயிட்டு இருக்குது. உடனே வந்து இப்போ விவாகரத்துக்கு வந்து jayam Ravi அவங்களோட மனைவி arthi இருக்காங்கல்ல, அவங்க வந்து நான் விவாகரத்து வந்து நான் தரணும் அப்படின்னா எனக்கு மாசம் 40 லட்ச ரூபா jayam Ravi ஜீவனாம்சமா தர மாதிரி இருந்தா நான் விவாகரத்துக்கு ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி, ஜூன் 12ஆம் தேதிக்குள்ள jayam Ravi விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மாசம் 40 லட்சம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 5 கோடிக்கு பக்கமா வருது. ஒரு வருஷத்துக்கு 5 கோடி, மாசம் 40 லட்சம் எவங்க கடைசி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கணுமா என்னன்னு தெரியல. ஆனா இந்த நடிகர்கள் பண்ற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மாசம் 40 லட்சம் அப்படிங்கிறது என்றதுக்கே வந்து ஒரு நாள் ஆகுமே. ஒரு நாளைக்கு 40 லட்சத்தை பிரிச்சு போட்டுக்கோங்க, ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் வருது அப்படின்னா அதை எண்றதுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி மாசம் 10,000 ரூபாய் வருமானம் இல்லாம நாட்டுல அத்தனை பேருக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நடிகர்கள் பார்த்தீங்கன்னா கோடிகளை வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பமா இருக்கட்டும். அப்படின்னா தனிப்பட்ட விருப்பம்னா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நியூஸ்கள்லாம் வந்து இந்த நியூஸ் சேனல்கள்லாம் தயவு செஞ்சு மக்கள் மத்தியில போடாதீங்க. மக்களுக்கு உபயோகமா இருக்கிற ஏதாவது நியூஸ் அப்ப சொன்னா கூட பரவாயில்ல. சும்மா வந்து இந்த நடிகை அந்த நடிகையும் தொடர்பு, இந்த நடிகை வந்து அந்த நடிகையோட ஓடி போயிட்டாங்க, அந்த நடிகரோட பொண்டாட்டி வந்து இப்போ டைவர்ஸு, இந்த நடிகரோட மனைவி வந்து வேற நடிகரோட தொடர்புல இருக்கிறாங்க. அடுத்தது அந்த நடிகர் பார்த்தீங்கன்னா வேற நடிகையோட தொடர்புல இருக்கிறாங்க. எல்லாருமே டைவர்ஸ் ஆகிட்டு எல்லாமே சந்திரனுக்கு டூர் போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் வந்து நியூஸ் சேனல்கள்லாம் போட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறானுங்களே தவிர நாட்டுக்கு நல்லதை வந்து இவனுக்கு சொல்றதே கிடையாது. அந்த கேமரா மைக் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த நடிகர்கள் பின்னாடியே சுத்துவானுங்க போல. நடிகரா இந்த நடிகர் வந்து இப்ப கக்கூஸ் போறாரு, இந்த நடிகை பார்த்தீங்கன்னா இப்ப வாந்தி எடுக்கிறாங்க, இந்த நடிகை இப்ப வந்து தலை சீவுறாங்க, இந்த நடிகர் வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்காரு. ஏன்டா உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாடா? நிறைய பெரிய சேனல் அதான் பண்றீங்க. அதே மாதிரி 2-3 யூடியூப் சேனல் இருக்கிறானுங்க, 2 பேர் இருக்கானுங்க குறிப்பா தமிழ் சேனல்ல. அவனுங்களுக்கு வந்து நடிகர் நடிகைகள், அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல எவனாவது ஆகி போனா கூட அதை எடுத்து இன்ஸ்டாகிராம் பிரபலம் இன்று காலை காலை கடன் செலுத்தினார்னு சொல்லி 2 சேனல்ல போடுவான். அந்த 2 சேனல் யாருன்னு நான் பேர் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த 2 மொக்க சேனல்களும் பார்த்தீங்கன்னா, ஆனால் நிறைய சப்ஸ்கிரைபரை வச்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிக்கிறானுங்க, அது அடுத்த விஷயம். ஆனால் அவங்க போடுற விஷயம் எல்லாமே இந்த மாதிரி தான். எவன் எவ கூட இருக்கிறான், இந்த இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியாவில் வந்து இந்த நாட்டுக்கே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு அருவருக்கத்தக்க வகையில் வந்து பண்ணுற டிக்கெட்டுங்க, அந்த மாதிரி கேவலமான டிக்கெட்டுங்களுக்கு இவனுங்க வந்து விளம்பரம் பண்ணி அதுங்களை வந்து பெருமைப்படுத்திட்டு இருக்கிறானுங்க இந்த 2 நாசமாக போன யூடியூப் சேனலும். என்னத்த சொல்ல, நாசமாக போங்க.